சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. ராஜ்யசபா சீட் இரண்டு, குறிப்பாக ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவு இல்லாமல் இரண்டு சீட்டுக்களை முழுமையாக பெற முடியாது. ஒரு சீட்டை மட்டும்தான் பெற முடியும். மற்றொரு எம்பியை தேர்வு செய்ய வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவு தேவை. எடப்பாடியிடம் மாவட்ட செயலாளர்களே தற்பொழுது ஆலோசனை நடத்தியுள்ளனர். குறிப்பாக அட்வைஸ் செய்துள்ளனர். இது எடப்பாடிக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தி உள்ளது. மிக முக்கியமாக இருபத்தி நான்கு மாவட்ட செயலாளர்கள் பக்கம் வெளிநடப்பும் செய்துவிட்டார்கள். இனியும் எடப்பாடியை நம்பினால் நடுத்தெருவுதான் என்பதற்கேற்ப மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் நேரடியாகவே தெரிவித்து விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கூறுவது என்னவென்றால், ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவிற்கு தேவை. அவரது ஆதரவு என்பது தொண்டர்களது ஆதரவு. மேலும் அதிமுக பிரச்சாரங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் அதிமுகவின் தொண்டர்கள் அனைவரது ஆதரவுகளும் தேவை. ஒருவது ஆதரவை வைத்துக்கொண்டு முழுமையாக தேர்தல்களில் பிரச்சாரம் மேற்கொள்வது கடினம். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது என்பதற்காக வெற்றி அடைந்துவிடும் என்ற நம்பிக்கை எடப்பாடியிடம் மிக முக்கியமாக தொண்டர்களை மனதில் வைத்துக்கொண்டுதான் எடப்பாடி செயல்பட வேண்டும். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜெயலலிதா அவர்களே தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க வேண்டாம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் மூத்த நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் தொண்டர்களும் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் தேமுதிகவின் கூட்டணி வேண்டும் என்று கூறியதின் அடிப்படையில்தான் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தேமுதிகவின் கூட்டணிக்கு சம்மதம் தெரிவித்தார். சொன்னபடியே தொண்டர்களது சொல்லும்படிதான் அமைந்தது. எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் அப்பொழுது திமுக இழந்தது. அதிலிருந்து பத்து ஆண்டுகள் திமுக ஆட்சி அமைப்பதே கடினமான சூழலாகவும் இருந்தது. இதைத்தான் இன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் பேசியுள்ளார். ஓபிஎஸ்ஐ நாம் சாதாரணமாக நினைத்துவிடக் கூடாது. ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக இரண்டாவது இடம் பெற்றார். எந்த ஒரு பணமும் கொடுக்கவில்லை. ஆனால் அதிமுகவின் வேட்பாளர் இரட்டை இலை சின்னம் இருந்தும் தோல்விதான் அடைந்தார் என்பதை தெள்ளத் தெளிவாக இன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசியதன் காரணமாகவும் சில மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடியை எதிர்த்து வெளிநடப்பும் செய்ததும் குறிப்பிடத்தக்கது.